அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். காலை எழுந்தவுடன் ஓத வேண்டிய துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலை பொழுது அடைந்தவுடன் இந்த துவாவை ஓதுவார்கள். அஸ்பஹ்னா வ அஸ்பஹ் முல்கு லில்லாஹி வல்ஹம்து லில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஸ்அலுக கைர மா ஃபீ ஹாதல் யௌமி வ கைர மா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி ஹாதா யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு. ரப்பி அஊது பிக மினல் கசலி வ சூஇல் கிப்ரி. ரப்பி அஊது பிக மின் அதாபி ஃபின்னாரி வ அதாபில் ஃபில் கப்ர். இதன் பொருள், அல்லாஹ்வின் பொருளால் நாம் காலை பொழுதை அடைந்து விட்டோம். ஆட்சியும் அவனுக்கே, புகழ் அனைத்தும் அவனுக்கே. வணங்கப்படுபவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை. அவனுக்கே ஆட்சி உரியது, அவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும். அவனே ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றலுடையவன். யா அல்லாஹ், இந்நாளின் நன்மை மற்றும் இந்நாளிற்கு பிறகுள்ள நன்மை உன்னிடம் கேட்கிறேன். மேலும் இந்நாளின் தீமை மற்றும் இந்நாளிற்கு பிறகுள்ள தீமையிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். சோம்பலை விட்டும் மோசமான முதுமையை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், நரகத்தின் வேதனை மற்றும் கபருடைய வேதனையிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة رب كل شيء وملكه أشهد أن لا إله إلا أنت أعوذ بك من شر نفسي ومن شر الشيطان وشركه.
யா அல்லாஹ், வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றை அறிபவனே, அனைத்து பொருட்களின் அரசனே, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை. எனது மனோ இச்சையின் தீங்கிலிருந்தும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் அவனது இணை வைப்பிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம அக்ஃபி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னி பிஃதலிக.
யா அல்லாஹ், நீ விலக்கியதை விட்டும் நீ ஆகுமானதை கொண்டும் எனக்கு போதுமாக்கி வைப்பாயாக. மேலும் உனது கிருபையை கொண்டு உன்னைத் தவிர அனைத்தையும் விட்டு என்னை தேவையற்றவளாக ஆக்குவாயாக.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக வல் ஹம்மி வல் ஹஜனி வல் அஜஜி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வலலஅத் தைனி வ கலபத்திர் ரிஜாலி. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் கவலை துயரம் விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ், இயலாமை, சோம்பல், கருமித்தனத்தை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். கோழைத்தனத்திலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கடனின் பெருக்கத்தை விட்டும் மனிதர்களின் ஆதிக்கத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலகத்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததாது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூ லக பின்னிஅமதிக அலைய வ அபூ லக பிதன்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூபு இல்லா அன்த.
யா அல்லாஹ், நீயே என் எஜமானன், வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கைப்படி உன் வாக்குறுதிப்படி என்னால் இயன்றவரை நடப்பேன்.
நான் செய்த தீமை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடு நான் செஞ்ச பாவத்தோடு உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது.